ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.3ல் அது கொஷினில் 6 கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள். கீழ்காணும் தசம எண்களை ஒப்பிட்டு பெரிய எண்களை கண்டுபிடி. பெரிய எண்ணை நம்ம எழுதணும். அப்போ பாருங்கள், இது ரெண்டுத்துல முழு எண் பாருங்கள், 24, இது 20. அப்போ முழு எண் வச்சு நம்ம ஒப்பிட்டிங்கன்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போ பாருங்கள், இரு எண்களின் முழு எண் பகுதிகளை ஒப்பிட. அப்போது உங்கள் நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க? 24. 20 பெருசுனா அதனால் கிரேட்டர் தன்னு போட்டுக்கோங்க. அப்போது இதுதான் முழு எண் பெருசு, அது சின்னது. அப்போது எனவே 24.5 கிரேட்டர் தென் 20.32. அப்போது என்ன பெரிய எண்? அப்போது தேர்ஃபோர் பெரிய எண் பார்த்திங்கன்னா இதுதான் 24.5. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் 6.95 6.59. அப்போ முழு எண் ரெண்டுத்தில் பொது அதே சமமாக இருக்குது. இதில் 10இல் ஒன்றாம் இலக்கம் வேறுபட்டு இருக்குது. அப்போ நம்ம 10இல் ஒன்றாம் இலக்கம் வச்சு நம்ம இது பண்ணோம். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இரு எண்களின் முழு எண் பகுதிகளும் சமமாகும். அப்போ எனவே தசம எண் பகுதியில் 10இல் ஒன்றாம் இலக்கம் 10இல் ஒன்றாம் இலக்கங்களை ஒப்பிட. இது பாருங்கள், இதில் 9 இருக்குது, இது 5 இருக்குது. அப்போது 9 தான் பெருசு 5 விட. அப்போது கிரேட்டர் தென்னு வரும். அப்போது எனவே 6.95 கிரேட்டர் தென் 6.59. அப்போது தேர்ஃபோர் பெரிய எண் பார்த்திங்கன்னா இதுதான் 6.95. அதுக்கப்புறம் பாருங்கள், மூணாவது கொஷின் 17.3 17.8. அப்போ ரெண்டுத்துல முழு எண் சமமாக இருக்குது, 10இல் ஒன்றாம் இலக்கம் வேறுபட்டு இருக்குது. அப்போ நம்ம இது ரெண்டும் ஒப்பிடணும். அப்போ பாருங்கள், இரு எண்களின் முழு எண் பகுதிகளும் சமமாகும். அடுத்தது எனவே தசம எண் பகுதியில் 10இல் ஒன்றாம் இலக்கம் 10இல் ஒன்றாம் இலக்கங்களை ஒப்பிட பாருங்கள், இதில் 3 இதில் 8. அப்போது 3ஐ விட 8 பெருசு. அப்போது 3 லெஸ் தென் 8ன்னு வரும். அப்போது எனவே 17.3 லெஸ் தென் 17.8. அப்போ தேர்ஃபோர் பெரிய எண் 17.8. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். முழு எண் என்னது? 235, இதில் 235. அப்போ சமமாக இருக்குது. 10இல் ஒன்றாம் இலக்கம் இதில் 4 இதுலையும் 4. அப்போ இதுவும் சமமாக. அப்போ 100இல் 10 100இல் ஒன்றாம் இலக்கம் தான் வேறுபட்டு இருக்குது. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா இரு எண்களின் முழு எண் பகுதிகளும் சமமாகும். அடுத்தது எனவே தசம எண் பகுதியில் 10இல் ஒன்றாம் இலக்கம் 10இல் ஒன்றாம் இலக்கங்களும் சமம். அப்போது தசம எண் பகுதியில் 100இல் ஒன்றாம் இலக்கங்களை ஒப்பிட அப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் 2 இருக்குது, இதில் 8 இருக்குது. அப்போ 2 லெஸ் தென் 8, 2ஐ விட 8 பெருசு. அப்போது எனவே 235.42 லெஸ் தென் 235.48. அப்போ இதுதான் பெருசு. அப்போது தேர்ஃபோர் பெரிய எண் 235.48. அதுக்கப்புறம் பாருங்கள், அஞ்சாவது கொஷினில் முழு எண்ணும் சமமாக இருக்குது, 10இல் ஒன்றாம் இலக்கமும் சமமாக இருக்குது, 100இல் ஒன்றாம் இலக்கம் தான் வேறுபட்டிருக்கு. அப்போது அதுதான் நம்ம ஒப்பிடணும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா ஒரு தசம எண்களின் முழு எண் பகுதிகள் சமம். பகுதிகள் சமம். அடுத்தது தசம எண் பகுதியில் 10இல் ஒன்றாம் இலக்கம், 10இல் ஒன்றாம் இலக்கமும் சமம், இலக்கமும் சமம். அடுத்தது எனவே 100இல் ஒன்றாம் இலக்கங்களை ஒப்பிட, இலக்கங்களை ஒப்பிட. பாருங்கள், இதில் 0 இருக்குது, இதில் 7 இருக்குது. அப்போது 0த்தை விட 7 தான் பெருசு. அப்போது எனவே 0.007 விட 0.07 பெருசு. அப்போது இதில் பெரிய எண் 0.07. அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள். முழு எண் சமமாக இருக்குது, 10இல் ஒன்றாம் இலக்கம் சமம், 100இல் ஒன்றாம் இலக்கம் சமம். அப்போது 1000இல் ஒன்றாம் இலக்கம் தான் வேறுபட்டு இருக்குது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு தசம எண்களின் முழு எண் பகுதிகள் சமம், பகுதிகள் சமம். ரெண்டாவது 10இல் ஒன்றாம் இலக்கம், அதனால தசம எண் பகுதியில் 10இல் ஒன்றாம் இலக்கமும் 100இல் ஒன்றாம் இலக்கமும் சமம், இலக்கமும் சமம். அப்போ 1000இல் ஒன்றாம் இலக்கத்தை நம்ம ஒப்பிடணும். அப்போது எனவே 1000இல் ஒன்றாம் இலக்கங்களை ஒப்பிட பாருங்கள், இதில் 1 இருக்குது, இதில் 8 இருக்குது. அப்போது 1ஐ விட 8 தான் பெருசு. அப்போது எனவே 4.571 லெஸ் தென் 4.578. அப்போ பெரிய எண் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போ தேர்ஃபோர் பெரிய எண் 4.578. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். மூணாவதுல இருந்தது 6 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம்.